லியோ படம் நல்லா இல்லை, விஜய் அப்பா வெளிப்படை பேச்சு. லியோ படத்தை விஜயின் தந்தை சந்திரசேகர் ட்ரோல் செய்த வீடியோ வைரலாகி இருந்தது.
First half super sir, second half கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னா, சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலை, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கு சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்றதெல்லாம், சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்புறமா கூப்பிடுறேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார்.
ப்ளூ சட்டை பெரியப்பா எஸ்ஏசி என்ற தலைப்புடன் லியோ படத்தை ட்ரோல் செய்யும் வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. தேசிங்கு ராஜா டூ படத்தின் அறிமுக நிகழ்ச்சியில் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது லியோ படத்தையும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜையும் மறைமுகமாக விமர்சித்தார். இப்போதுள்ள இயக்குநர்களுக்கு விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லை என்று கூறியிருந்தார். படத்தின் முதல் பாதி நன்றாக இருக்கிறது என்று பாராட்டினேன். அதனை ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த அந்த இயக்குனர் இரண்டாம் பாதி நல்லா இல்லை என்றதும் அவர் என்னிடம் பேசுவதை தவிர்த்தார். விஜயின் தந்தை எஸ் ஏ சி லியோ படம் குறித்தும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பற்றியும் மறைமுகமாக பேசியது ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ தற்போது ப்ளூ சட்டை மாறன் வெர்ஷனில் வைரலாகி வருகிறது. ப்ளூ சட்டை பெரியப்பா என்ற கேப்ஷனில் வைரலாகும் இந்த வீடியோவில் லியோ படத்திற்கு ப்ளூ சட்டை மாறன் கொடுத்த விமர்சனத்தை கட் செய்து எஸ் ஏ சந்திரசேகரின் ட்ரோலுடன் எடிட் செய்துள்ளனர்.